இன்றைக்கி Chitu's Kitchen special. இன்றைக்கி என்னோட மாமனாருடைய 4வது திதி. அதனால் இன்றைக்கி விரத சமையல் செஞ்சுருக்கோம். பருப்பு நெய் வச்சுருக்கோம், கதம்ப சாம்பார் வச்சுருக்கோம். மாமனார் தவறி 4 வருஷம் ஆன மாதிரியே தெரியல, கடகடன் நாட்கள் போயிடுச்சு. ஒரு ஆளுமையான கம்பீரமான சப்போர்ட்டிவான ஒரு மனிதர். அவரும் ஒரு டீச்சர். அப்பளம் பொரிச்சிருக்கோம். கிராமங்கள்லாம் திதினா பங்காளிகளெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கோம். இது விரதத்துக்கு மாத்திரம் நான் சமைச்சது. வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கோம். விரதம் அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக வாழைக்காய் பொரியல் தான் பண்ணுவோம். வழக்கம் போல் ரசம் வச்சுருக்கோம். அன்னதானத்துக்கு வெளியில் சொல்லியிருக்கோம், அங்கேருந்து சாப்பாடு வந்துடும். ஆசிரமத்துக்கும் டொனேஷன் கொடுத்துருக்கோம். இது வெல்லம் மாங்காய் பச்சடி. இது எங்கள் மாமனாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பருப்பு பாயசம், ஜவ்வரிசி போட்ட பருப்பு பாயசம், கொஞ்சம் மில்க் மேடெலாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், செம்ம டேஸ்டி. வடை செஞ்சுருக்கோம். அவ்வளோதான். சிம்பிளாகவும் சிறப்பாகவும் மாமனாருக்கு படையல் போட்டுட்டோம்.